வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளை வாசிப்பது தேவா மதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாசலில் யூரோவிசன் பாடல் போட்டிகள் பிரமாண்டமான முறையில் ஆரம்பம். ஆர்காவில் பயங்கரம், காட்டுப்பகுதியில் 15 வயது சிறுமி கொலை. சென்ட் காலனில் உள்ள வீட்டில் பணம் மற்றும் நகை கொள்ளை, கொள்ளையர்கள் தப்பியோட்டம். சுவிட்சர்லாந்துக்கும் லண்டனுக்கும் இடையிலான நேரடி ரயில் தொடர்பில் வெளியான தகவல். சுவிஸ் இராணுவத்தில் வெளிநாட்டினர் பணியாற்ற வேண்டும், பிரபல கட்சி கோரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483.
ஞாயிற்றுக்கிழமை காலை ஃப்ரீபோர்க் மாகாணத்தில் சாபில்ஸ் நகராட்சியில் ஒரு துயரமான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. 16 வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் காருடன் மோதியதில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே பலியானார். இந்த சம்பவத்தை ஃப்ரீபோர்க் கண்டோனல் போலீசார் உறுதிப்படுத்தி விபத்துக்கான சரியான காரணம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். காவல்துறையினரின் கூற்றுப்படி இந்த விபத்து காலை 10:20 மணியளவில் ரூட்டி பெத்தானில் நிகழ்ந்தது. அந்த இளம் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் செய்ரேஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த போது வலதுபுற வளைவில் எதிரே வந்த பாதையில் நுழைந்தார். அங்கு 46 வயதுடைய ஒருவர் ஓட்டி வந்த காருடன் மோதினார். இது எப்படி சரியாக நடந்தது என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மோதலுக்கு பிறகு 16 வயது சிறுவன் பலத்த காயமடைந்தான். அவரை விரைவில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஒரு ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டது. எனினும் அனைத்து மருத்துவ முயற்சிகளையும் மீறி சிறுவன் அங்கேயே பலத்த காயங்களுக்கு உள்ளாகியிருந்தமையினால் உயிரிழக்க நேரிட்டது. விபத்தின் சரியான காரணத்தினை கண்டறியவும் காவல்துறை உடனடியாக விசாரணையை தொடங்கியுள்ளது. அதிவேகம், ஓட்டுநர் பிழை அல்லது பிற காரணிகள் ஒரு பங்கை கொண்டிருந்தனவா என்பதும் தற்போது விசாரணையின் ஒரு பொருட்டாக இருக்கிறது. மீட்பு பணி மற்றும் தடயவியல் விசாரணைகள் தொடர்ந்தமையினால் ரூட்டி பெத்தானி இரு திசைகளிலும் சுமார் 5 மணி நேரம் முழுமையாக மூடப்பட வேண்டியிருந்தது. இந்த நேரத்தில் போக்குவரத்து மாற்றுப்பாதையினூடாக திருப்பிவிடப்பட்டது. இந்த கோர விபத்து அப்பகுதியினையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் இளம் நபர் உயிரிழந்தது மிகவும் துயரமான சம்பவமாகும். சாலை போக்குவரத்தில் குறிப்பாக வளைவுகள் மற்றும் குறுகிய நாட்டுப்புற சாலைகளில் ஓட்டுநர்களை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். சனிக்கிழமை மாலை சென்ட் காலனில் உள்ள ஒரு தனி குடும்ப வீட்டில் ஒரு திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாலை 6:30 மணிக்கும் இரவு 11:30 மணிக்கும் இடையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹெஃப்னர் வால்ட்ஸ் திராசவில் உள்ள வீட்டிற்கு அடையாளம் தெரியாத ஒரு குற்றவாளி நுழைந்தார். உள்புற கதவினை உடைத்து கட்டிடத்திற்குள் நுழைந்துள்ளனர். வீட்டினுள் குற்றவாளிகள் பல அறைகள் மற்றும் கொள்கலன்களை தேடியுள்ளனர். அவர்கள் அங்கு பல நூறு பிராங்குகள் மதிப்புள்ள நகைகள் மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த உடைப்பு சம்பவத்தினால் ஏற்பட்ட சொத்து சேதம் சுமார் 1500 பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. குற்றவாளியை அடையாளம் காணவும் சம்பவத்தை தெளிவுபடுத்தவும் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இருப்பினும் குற்றவாளிகள் யார் என்பதற்கு இதுவரை எந்த ஆதாரங்களும் சிக்கவில்லை. கேள்விக்குரிய நேரத்தில் சந்தேகத்திற்கு இடமான எதையும் கவனித்த சாட்சிகளை முன்வருமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஆர்கவ் மாகாணத்திலுள்ள பேரிகோன் நகராட்சியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. 15 வயது சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆர்கவ் மாகாண காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் பெர்ன்ஹார்ட் கிரேசர் பல ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்தியபடி, அருகிலுள்ள காட்டில் 15 வயது சிறுமியின் உயிரற்ற உடல் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பெண் அந்த இடத்தில் கொல்லப்பட்டாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. விசாரணைகள் தற்போது முழு வீச்சில் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 4 மணிக்கு பிறகு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கிறது. ஒரு காட்டுப்பகுதியில் பலத்த காயமடைந்த சிறுமியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டு ஆரம்ப பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட போது சிறுமி இறந்துள்ள விடயம் தெரிய வந்தது. சந்தேகத்திற்குரிய குற்றவாளி ஏற்கனவே அவ்விடத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட நபரும் காயமடைந்து தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் அடையாளம் குறித்து போலீசார் இன்னும் எதுவித தகவல்களையும் வெளியிடவில்லை. பாதிக்கப்பட்டவருக்கும் குற்றவாளிக்கும் இடையிலான சாத்தியமான உறவு குறித்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் இன்னும் வெளியாகவில்லை. குற்றத்தின் சரியான பின்னணி இன்னும் தீவிர விசாரணைகளுக்கு உட்பட்டுள்ளது. மேலும் விவரங்களை வழங்கும் அதிகாரப்பூர்வ ஊடக அறிக்கையை திங்கட்கிழமை பிற்பகுதியில் வெளியிடுவதாக கண்டோனல் காவல்துறை அறிவித்திருந்தது. இந்த துயர சம்பவம் ஆர்காவ் மாகாணத்தில் அமைந்துள்ள பேரிகோன் சிறிய சமூகத்தினை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. குற்றம் நடைபெற்ற இடம் பொதுவாக அமைதியானதும் பாதுகாப்பானதுமான இடமாக கருதப்படுகிறது. ஒரு இளம் பெண்ணின் மரணச் செய்தி அப்பகுதியினை தாண்டி அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. குற்றத்தை முழுமையாக விசாரித்து சரியான சூழ்நிலைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்கு காவல்துறை தற்போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
மார்ச் மாதத்தில் சுவிஸ் பெடரல் ரயில்வே சுவிட்சர்லாந்திற்கும் பிரிட்டிஷ் தலைநகருக்கும் இடையே நேரடி ரயில் இணைப்பை உருவாக்கும் நோக்கத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த திட்டம் பற்றி தற்போது மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த வாரம் மத்திய கவுன்சிலரும் போக்குவரத்து அமைச்சருமான ஆல்பர்ட் ரோஸ்டி தன்னுடைய பிரிட்டிஷ் சகாபான ஹெய்டி அலெக்சாண்டருடன் ஒரு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட லண்டனுக்கு பயணம் செய்தார். இதன் மூலம் செயல்படுத்துவதற்கான அடுத்த கட்ட உறுதியான நடவடிக்கைகள் கூட்டாக ஆராய்வதற்கான முக்கியமான அடித்தளத்தை இரண்டு நாடுகளும் அமைத்துள்ளன. இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கிடையான ரயில் சேவைகள் தொடர்பான சாத்தியக்கூறு மற்றும் கூடுதல் விவரங்கள் கூட்டாக பகுப்பாய்வு செய்வதற்கான அடிப்படையை உருவாக்குகிறது என்று ஆல்பர்ட் ரோஸ்டி விளக்கியுள்ளார். இருப்பினும் லண்டனுக்கு நேரடி ரயில் இணைப்பு சில சவால்களையும் கொண்டுள்ளது. யுனைடெட் கிங்டம் செங்கன் பகுதியின் ஒரு பகுதியாக இல்லாமையினால் இரு நாடுகளிலும் உள்ள புறப்படும் நிலையங்களில் ஏற்கனவே உள்ள யூரோஸ்டார் இணைப்புகளைப் போலவே செக்கிங் முனையங்கள் அவசியமாக இருக்கும். கூடுதலாக சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய ராச்சியம் இடையே நெருக்கமான ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. ஏனெனில் இந்த ரயில் பிரெஞ்சு தேசத்தின் வழியாக இயங்கும். சுவிட்சர்லாந்திலிருந்து லண்டனுக்கு நேரடி ரயில் எப்போது இயக்கப்படும் என்பது இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் இருதரப்பிலும் உள்ள அரசியல் விருப்பத்துடன் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo.
சுவிட்சர்லாந்தின் SPP கட்சியினுடைய தேசிய கவுன்சிலர் எரிச் வோன்டோபல் தன்னுடைய ஆச்சரியமான திட்டத்துடன் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார். இடப்பெயர்வு பிரச்சினைகளில் அவருடைய கட்சியின் கடுமையான நிலைப்பாடு இருந்த போதிலும் இளம் வெளிநாட்டினர், அகதிகள் உட்பட சுவிஸ் இராணுவத்தில் பணியாற்ற அனைவரையும் அனுமதிக்கும் யோசனையை முன்வைத்துள்ளார். சுவிஸ் இராணுவத்தில் தற்போது நிலவும் வீரர்களின் பற்றாக்குறைக்கு இது ஒரு சாத்தியமான தீர்வாக இருக்கும் என வோன்டோபல் கருதுகிறார். தற்போது சட்டத்தின்படி சுவிஸ் குடிமக்கள் மட்டுமே சுவிஸ் இராணுவத்தில் சேவை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இராணுவ சேவையில் அதிகமான மக்களை சேர்க்கும் பொருட்டு பொன்டோபால் இப்போது இந்த சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய விரும்புகிறார். இருப்பினும் அவருடைய முன்முயற்சி மற்ற கட்சிகளிடமிருந்து மட்டுமல்லாமல் அவருடைய சொந்த கட்சியினரிடமிருந்து எதிர்ப்பினை சந்தித்துள்ளது. SVP கட்சியின் பாதுகாப்பு கொள்கை செய்தி தொடர்பாளர் மௌரே டுவேனா போன்ற விமர்சகர்கள் இந்த யோசனை குறித்து சந்தேகம் கொண்டுள்ளனர். வீரர்கள் சுவிட்சர்லாந்தில் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்டு சுவிஸ் மதிப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறார். வெளிநாட்டிலிருந்து ஒருவர் என்ன சித்தாந்தங்களை கொண்டு வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது என்கிறார் டுவேனா. போன்தோபலின் முன்மொழிவை சுற்றியுள்ள விவாதம் வரும் வாரங்களில் மேலும் உத்வேகம் பெற வாய்ப்புள்ளது. இது உண்மையில் செயல்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதா என்பது குறித்து இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இருப்பினும் தெளிவானது என்னவென்றால், இந்த யோசனை ஏற்கனவே உள்ள அரசியல் கோடுகளை உடைத்து சர்ச்சைக்குரிய எதிர்வினைகளை ஆற்றும் என்பது பல அரசியல் பிரமுகர்களின் கருத்தாக இருக்கிறது. மே 11 2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் சப்ஹவுசன் நகரில் ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டுள்ளது. அதில் ஒரு பெண் லேசான காயமடைந்துள்ளார். இந்த விபத்து பிற்பகல் 3:18 மணியளவில் சூட்சன் ஹவுஸ் ரவுண்டானா திசையில் லோக்ஸ்திராசவில் நிகழ்ந்துள்ளது. 48 வயதான பெண் ஓட்டுநர் ஓட்டிச் சென்ற வாகனமே வீதி கம்பம் ஒன்றில் மோதி இவ்வாறு விபத்தினை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விபத்தில் ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவர் அவசர சேவைகளினால் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருடைய கார் முழுவதுமாக சேதமடைந்து எதிர்ப்பாதையில் இருந்த மற்றொரு வாகனத்தையும் சேதமடைய வைத்துள்ளது. சேதமடைந்த வீதி கம்பம் பொறுப்பான அதிகாரிகளினால் அகற்றப்பட்டுள்ளது. விபத்துக்கான சரியான காரணம் தற்போது தெளிவாக தெரியவில்லை. மேலும் சப்ஹவுசன் காவல்துறையினரினால் குறித்த விபத்து சம்பவம் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சப்ஹவுசன் மருத்துவமனைகளின் அவசர சேவைகள், நகர தீயணைப்புத்துறை, ஒரு தனியார் இழுவை சேவை, எரிசக்தி சப்ளையர் மற்றும் 2 போலீஸ் ரோந்து பிரிவுகள் குறித்த பணியில் ஈடுபட்டிருந்தனர். யூரோவிசன் பாடல் போட்டிக்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே பாசலில் தொடங்கி மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. இருப்பினும் தற்போது நகரத்தில் ஒரு பண்டிகை சூழ்நிலை நிலவுகின்றது. அனைவரும் மகிழ்ச்சியாக இதை கொண்டாடினாலும் ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு லேசான ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. காரணம், இந்த முக்கிய நிகழ்வின் போது பாசலில் உள்ள ஹோட்டல்கள் முழுமையாக முன்பதிவு செய்யப்படும் என்று அவர்கள் நம்பியிருந்தனர். ஆனால் இதுவரை திறன் பயன்பாடு 85% மட்டுமே பூர்த்தியாகியுள்ளதாகவும் இது பல ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு ஏமாற்றை அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் முழுமையாக முன்பதிவு செய்துவிட்டதாக நினைத்தோம், ஆனால் தற்போது அது எமக்கு ஏமாற்றம் அளிக்கிறது என்று உள்ளூர் ஹோட்டல் சங்கத்தின் தலைவர் பிரான்ஸ் சேபர் லியான் ஹார்ட் கூறியுள்ளார். அதிக எண்ணிக்கையிலான விருந்தினர்களை கொண்ட ஒரு முழு நகரத்தின் எதிர்பார்ப்புகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை. குறைந்தளவிலான ஹோட்டல் புக்கிங்குகளுக்கு காரணமாக இரவு நேர விலைகள் அதிகமாக இருப்பது சொல்லப்படுகிறது. யூரோவிஷன் சோங் கண்டெஸ்டன் காலத்தில் ஹோட்டல் சங்கம் மிதமான விலை உயர்வுகளை மட்டுமே பரிந்துரைத்திருந்தாலும் பல நிறுவனங்கள் இன்னும் தங்கள் விலைகளை கணிசமாக அதிகரித்துள்ளன. இந்த விலை நிர்ணயம் பல விருந்தினர்களை தடுத்திருக்கக்கூடும். ஆயினும் கூட முக்கிய நிகழ்வுக்கு முன்பே அறைகள் நிரம்பும் என்று ஹோட்டல் உரிமையாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். மேட்டர்ஹோர்ன் சுவிட்சர்லாந்தினுடைய மிகவும் பிரபலமான அடையாளங்களில் ஒன்றாகும். உலக புகழ்பெற்ற மேட்டர்ஹோர்ன் இனி சுவிட்சர்லாந்தின் சின்னமாக மட்டுமில்லாமல் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு வகையான தயாரிப்புகளில் சித்தரிக்கப்பட்டு வருகிறது. நன்கு அறியப்பட்ட டொப்லிரோன் சாக்லேட்டுகளுடன் தனித்துவமான மலையினுடைய படம் அமெரிக்கா பைப்லைன்ஸ் வழிகளிலும் ஆணுறை பேக்கேஜ்களிலும் கூட காணப்படுகிறது. மேட்டர்ஹோர்னின் அடிவாரத்தில் உள்ள நகராட்சியான ஜெர்மாட்டில் உள்ள சுற்றுலா அதிகாரிகள் எதிர்காலத்தில் இந்த அடையாளத்தின் வணிக பயன்பாட்டை சிறப்பாக கட்டுப்படுத்த விரும்புகிறார்கள். அதிகாரப்பூர்வ வட்டாரங்களின்படி சர்வதேச தயாரிப்புகளில் மலை மையக்கருத்தை பயன்படுத்துவது அடிப்படையில் விரும்பத்தகாதது என தெரிவிக்கின்றனர். உலகளவில் நேர்மறையான மதிப்புகளுடன் மேட்டர்கோன் தொடர்பு பட்டுள்ளது மற்றும் விற்பனை புள்ளியாகவும் செயற்படுகிறது என்பது உண்மையில் ஊக்கமளிக்கிறது என்று ஜெர்மாட் சுற்றுலா அலுவலகத்தின் தலைவர் டேனியல் லூகன் குறிப்பிடுகிறார். இருப்பினும் அவர்கள் ஒவ்வொரு வகையான பயன்பாட்டையும் பொறுத்துக் கொள்ள விரும்புவதில்லை. இந்த பெயரில் சிகரெட்டுகள் விற்கப்பட்டால் நாங்கள் நிச்சயமாக அதை அங்கீகரிக்க மாட்டோம் என்று லேக்கன் குறிப்பிட்டுள்ளார். எனவே மலையின் குறியீட்டு முக்கியத்துவத்தை பாதுகாப்பதற்கும் தவறாக பயன்படுத்துவதை தடுப்பதற்கும் மேட்டர்ஹோன் மையக்கருத்தின் பயன்பாட்டை இன்னும் குறிப்பாக கட்டுப்படுத்துவதற்கான வழிகளை டேனியல் லூகன் ஆராய்ந்து வருகிறார். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.